விஜய்புரா மேயர் பதவி காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த விஜய்புரா நகராட்சிக்கான தேர்தல் கடந்த 2022 அக்டோபர் மாதம் நடைபெற்றது. அப்போது அந்த நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களை பாஜக கைப்பற்றியிருந்தது. ஏறத்தாழ 17 இடங்கள் பாஜக கைப்பற்றியிருந்தது. அந்த நேரத்தில் காங்கிரஸ் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். விஜய்புரா மேயர் பதவி காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த விஜய்புரா நகராட்சிக்கான தேர்தல் கடந்த 2022 அக்டோபர் மாதம் நடைபெற்றது. அப்போது அந்த நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடங்களை பாஜக கைப்பற்றியிருந்தது. ஏறத்தாழ 17 இடங்கள் பாஜக கைப்பற்றியிருந்தது. அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி 10 இடங்களில் தான் வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இந்த நேரத்தில் அந்த நகராட்சிக்கான மேயர் பதவி இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டணி கைவசம் வந்திருக்கிறது. அதாவது 17 இடங்களில் வெற்றி பெற்றிருந்த பாஜகவில் ஒரு நபர் இறந்து போகிறார். அந்த இடத்தை வந்து அதனால 16 அப்படிங்கிறது சுருங்கிருச்சு. 17 இடங்கள், அதாவது மேயர் பொறுப்பிற்கான 17 மேயர் பொறுப்பை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த 17 பேர்ல ஒருத்தருடைய எண்ணம் குறைந்து போகுது, 16 பேர் ஆயிடுது. இப்ப இந்த நேரத்துல ஜேடிஎஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார். சுயேட்சைகள் 5 பேர் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். 10 காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். AIMIM கட்சியை சார்ந்த 2 உறுப்பினர்கள் காங்கிரஸ் கூட்டணியில் வந்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தீர்களானால் 19 இடங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது, 16 இடங்கள் பாஜகவிற்கு கிடைத்திருக்கிறது. விஜய்புரா என்று சொல்லக்கூடிய பாஜகவுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய பகுதியில் மேயர் பொறுப்பு பாஜகவிடமிருந்து காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றி இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த வெற்றி எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு நான் சொல்றேன். ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவில் வெற்றி பெற்றது என்பது ஒரே ஒரு இடம் மட்டும்தான். 20க்கும் அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா காங்கிரசினுடைய ஒரு மிகப்பெரிய செல்வாக்குள்ள ஒரு மண் கர்நாடக மண். ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் காங்கிரசுக்கு வெற்றி பெற முடிந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை வேற. இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறார்கள் டி.கே. சிவகுமாரும் சித்தராமையாவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறைந்தபட்சம் 20க்கும் அதிகமான பாராளுமன்ற இடங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கர்நாடகாவிலிருந்து நாங்கள் வெற்றி பெற்று ராகுலுக்கு கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையொட்டி கர்நாடகாவில் நடைபெறக்கூடிய தேர்தல்கள், சமீபத்தில் நடைபெற்ற 2 தேர்தல்களிலும் காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. இது வெறும் கர்நாடகத்துல மட்டும் இல்லைங்க, நீங்க ராஜஸ்தான்ல கூட சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெற்றது இல்லையா? நம்ம வாக்கேந்திரங்கள் பற்றியெல்லாம் இந்த நேரத்துல பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ராஜஸ்தானில் ஒரு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்த பாஜக தேர்தல் நடந்து முடிந்து சில மாதங்களுக்குள் நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் படுதோல்வியை சந்திக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம் நாம். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியா முழுக்க முழுக்க தயாராகி வருகிறது. இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வது, காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணி இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வருவது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், இப்ப பல இடங்கள்ல தொகுதி உடன்பாடு சுமூகமாக நடந்து முடிந்திருக்கிறது. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் நடக்குமா, இந்தியா கூட்டணி சிதறிடும், அங்க நடக்கல, இந்த மாநிலத்துல மம்தா கோவிச்சுக்கிறாங்க, நிதிஷ்குமார் அங்க கோவிச்சுக்கிறாரு, இங்க உத்தவ் தாக்கரே கோவிச்சுக்கிறாரு, அங்க ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கோவிச்சுக்கிறாங்கன்னு பக்கம் பக்கமா எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆம் ஆத்மியோட தொகுதி உடன்பாடு நடைபெற்று சுமூகமாக முடிந்திருக்கிறது. பல இடங்கள்ல சுமூகமாக எல்லாம் முடிந்து வருகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த வெற்றியும் அதே போன்று இந்த கூட்டணி பங்கீடும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழலில் உறுதியாக சொல்ல முடியும், இந்தியா கூட்டணி 2024 இந்தியாவின் ஆட்சி பொறுப்பிற்கு இருக்கும் என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.